சரி ஓகே, இதான் நாங்கள் பொங்கல் ஹாலிடேஸில் நாங்கள் விளாண்டுருக்கிறது. இப்போ நான் ஓட பார்க்குறேன், பால் கிட்ட விழுந்தனால இப்போ நான் திருப்பியும் போகிறேன். ஓகே, அண்ணா அங்கே பிளாக் கலரில் இருக்கானே அவன் தான் டேரி. அவன் ஃபீல்டிங் பண்ணான். அங்கே உள்ள பார்க்கிங்கில் ஹாரி இருக்கான். எங்கள் அப்பா அண்ணா பவுலிங் பண்ணாங்க. இப்போ ஒரு சிக்ஸ் அடிச்சுவேன் பாருங்கள். அடிச்சனே.
வேண்டாமா?
ஓகே
நீ என்னதான் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு விதமாட்டு பேசுற.
சரி, இப்போ ஒரு ம மறுபடியும் ஒரு அவுட்டு. மறுபடியும் எப்பவும் போல் நான் அவுட் ஆகிட்டேன். எங்கள் அப்பா பவுலிங் பண்ண மட்டும் எப்படியோ அவுட் ஆனேன். எப்போ அதான். சரி ஓகே, நம்ம இப்போது பார்க்கலாம் ஹெட்ஸ் ஆர் டெயில்ஸில் யார் வின் ஆவான்னு பார்க்கலாம். நான் இதில் டெயில்ஸு சொன்னேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஹெட்ஸு ஹெட்ஸு சொன்னேன் ஹெட்ஸு சொன்னேன். ஆனால் அங்கே இலாரி அங்கே நின்றுட்டு இருந்தா. அவங்க படியில் இப்போ கொஞ்ச நேரம் கழித்து எட்ஜில் நிற்குவா. அதை பாருங்கள். திடீர்னு எங்கள் அம்மா அந்த ஓடி பிடிச்சுவாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள். அண்ணா பாருங்க, அண்ணா படியில் இருக்கால பாருங்க, அண்ணா உள்ள போகிறான் கிட்ட தானே. எங்கள் அம்மா வந்து எடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ நாங்கள் ஹெட்ஸா டெயில்ஸ் ஆற வச்சிருந்தோம். ஆ ஹாரி டேரி டீமு தான் ஃபஸ்ட்டு நினைக்கிறேன். யார் இதில் டீம்னு இன்னும் சர்ச் பண்ணோம். ஓகே, பேட்டிங்கு யாருன்னா எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் நான். ஓகே, நானும் எங்கள் அப்பாவும் டீமு. இப்போ பா இப்போ நம்ம இந்த ரெண்டு டீமில் யார் வின் ஆகுதான்னு பார்க்கலாம். அவங்க பால் எடுத்ததுனால வெயிட் பண்ணோம்.
அயோத்தியில இருந்து ராமர் கோயிலை நம்ம திரும்ப கட்டி இல்லையா? முதல்ல உங்களுடைய இதயத்துல ராமர் கோயிலை கட்டி
தப்பா போட்டான்.
உங்களுடைய இதயத்துல ராமர் கோயில்.
அவன் பாலை வெளியே போட்டான்.
ராமர் நிறைய மீண்டும் இந்த கோயிலை ராமர் வருதோ அன்னைக்குதான் இந்த நாடே.
அதனால எனக்கு நோ பாலில் ஃப்ரீ ஹிட் கிடச்சது, கேட்டை தாண்டி வெளியே போனதுனால. இது கேட்ச் வேறு பார்த்தது, ஆனால் மிஸ் பண்ணிட்டான். அதுவும் இந்த பாலும் வெளியே போச்சு.
இல்லை, வெளியே போகவே இல்லை, வலையில தான் விழுந்தது. சரி, ஓகே. இப்போ உங்கள் வலையிலேருந்து எடுத்துன்னு இருக்காங்க.
Three six three six eight zero eight zero.
okay, ஆ இப்போ பாருங்க, நாங்கள் என்ன இப்போ நாங்கள் இப்போ பேட்டிங் பண்ண மறுபடியும் ஆரம்பிச்சிட்டோம். அவங்க பவுலிங் போட வந்தாங்க. இது என்னாச்சு? பால் சைடில் அடிச்சு விட்டேன். ஓகே, அங்கே ஹிட் பண்ணி அந்த பாக்ஸ் கிட்ட மறுபடியும் போச்சு. இன்னும் ரன் ஓடாமல் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கும். நான் ஒரு பர்ஃபெக்ட் ஷாட் அடிக்க லைன் அப் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் பவுலிங் அந்த மாதிரி அவங்க போடல. இப்போவும் செவரில் ம் நான் கொடுத்தேன். அங்கே செவரில் நான் அடித்தேன், அது என்ன கிட்ட வந்தது. அது நான் பவுன்ஸ் பண்ணி பேட் அடித்தேன். இப்போ அவன் பவுலிங் பண்ணான். ஓவர் சேஞ்சு ஓவர் சேஞ்சில் என்னது டீம்மேட் பவுலிங் மாற்றிட்டாங்க. ஸ்டெம்பு வேறு ஒழுங்காக நிற்கிறேன்னு நாங்கள் வச்சிருந்தோம். அடித்தேனா அடித்தேன். ஒன் ரன் கிடச்சிருக்கு. இப்போ மறுபடியும் செவரில் அடிச்சுட்டே இருந்தேன். நான் அடித்த அடியெல்லாம் படிக்க கீழே தான் போயிட்டே இருந்தது. ஆனால் இந்த இது ஒய்டு. இந்த ஓவர் தப்பிச்சிருவேன்னு நினைக்கிறேன்.
நான் அவுட். ஓகே, எப்படின்னா எங்கள் வீட்டுக்கு பின்ன ஒரு ப்ளூ கலர் வீடு இருக்குமா, அதில் தொட்டது. இல்லை தொட்டனால நான் அவுட்டு. ஆனால் ப்ளஸ் சிக்ஸு. இப்போ நான் சும்மா தான் நிற்குதேன், ஒன்றும் ரன் ஓடல. அவுட்டுன்னு நினைக்கிறேன் நான். அடி இல்லைன்னா நான் இன்னும் இருக்கேன். நான் எனக்கே சில நேரம் கன்ஃபியூஸாக இருக்கு, நான் இப்படி நின்றுட்டு இருக்கனால.
திருப்பி பேட்டிங் பண்ணால் நீ அவுட் இல்லை.
நான் அவுட்டுன்னு நினைக்கிறேன், ஆனால் பார்க்கல நான் அவுட்டா இல்லையா. நான் நான் ஒரு ஒய்டு ஹேரி இந்த மாதிரி தான் பவுலிங் பண்ணுவான். ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு பவுன்சர் போட்டு அவுட் ஆக்கிடுவான். அம் என்ன அடிச்சாங்க. அப்போ நான் கேமில் தான் இருக்கேன், ஆனால் அவுட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். க்ரீஸ்குள்ளே இருந்தேன், ஆனால் அவங்க அவுட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் அது அவுட்டா இல்லையா? சரி பார்க்கலாம் அவுட்டான்னு. அவுட்டு தான். நான் க்ரீஸ்குள்ளே இருந்தாலும் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்க. அவுட்டுனால சைடில் நான் உட்காந்துன்னு இருக்கேன். இப்போ தண்ணி குடிச்சுதாங்க. இப்போ நானும் குடிச்ச போவேன். சரி ஓகே.
முடிஞ்சதோ?
இப்போ நீங்கள் வாய்ஸ் ஆக்டிங், நீங்கள் வாய்ஸ் ஆக்டிங்.
ஓகே, இவன் நான் ஒரு வழியாக அவுட் பண்ணிட்டோம். அடுத்த நான் தான் பேட்டிங். நம்ம ரெண்டு பேரும் ஒரே டீமா?
ஆமாம்
பவுலிங் யாரெல்லாம்? ஹாரியும் டேரியுமா?
ஆமாம்.
சரி, ஆடியன்ஸாக இலாரியா வந்திருக்கா. அவளுக்கு ஒன்றரை வயசு தான் ஆகுது.
இந்த வருஷம் அவளுக்கு என்னது ரெண்டு வயசு ஆகும்.
ம் அந்த பிளாக் சட்டை கருஞ்சட்டை போட்டிருக்க சின்ன பையன் தான் டேரி.
அது நான் சொல்லியாச்சு யார் யாரெல்லான்னு.
ம் எல்லோ சட்டை ஹாரி.
இன்னும் ஒரு டொக்கு என்ன பறந்துட்டு போச்சு டொக்கு.
ம்
ஓகே, இப்போ என்ன நடக்குதுன்னு எல்லாரும் ரெடியா இருங்க, நம்ம பார்க்கலாம். அன்போ
இந்த பசங்களை சின்ன பசங்க நினைக்காதங்களா, பந்தை எறி எறின்னு எறிவானுவன். நம்ம பவுலிங் போடுவோம், அது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவனை எறியும் போது நம்ம ஈஸியாக போல்டு தெரிச்சு போகும் ஸ்டெம்பெல்லாம். நம்ம தொட்டால் பந்து தெரித்து வெளியே போகும், வெளியே போனால் அவுட்டு.
நான் அடித்தா பால் சவுத் ஆஃப்ரிக்கா நான் ஃபீல்டு சிக்ஸ் அடிச்சிருக்கேன். நான் ஒருத்தர் ஃபீல்டு சிக்ஸே அடிச்சிருக்கேன், ரியல் கிரிக்கெட் ஃபீல்டு சிக்ஸு.
இதை நீங்கள் நம்பலைனாலும் இதுதான் நிஜம்.
ஆமாம், எப்படி நான் ஒரு சிக்ஸ் அடித்தேன், அது ரொம்ப ஹைட்டாக போச்சு. ஆனால் லைட்டாக தான் டொக்கு வச்ச மாதிரி அடித்தேன், ஆனால் அப்படி போச்சு.
அது காரணம் என்னென்னா, இவனை அவுட் ஆக்கணும்னு அவங்க ஸ்பீடாக பால் போடும்போது இவன் டொக்கு வச்சானா பந்து கொஞ்சம் தூரத்துக்கு பறந்து போச்சு.
டொக்கு மாதிரி இல்லை, லைட்டாக தான் பவர் காட்டினேன். அப்புறம் ரொம்ப ஸ்பீடாக வந்ததா, அதனால் புஷக்குன்னு போயிடுச்சு.
நான் ஒரு டூர்னமெண்ட்டில் ஒரு பையன் ஃபாஸ்ட்டாக ஸ்பீடு போ பால் போட்டானா, அப்போ டொக்கு வச்சேன்னா, அப்போ ஏன்னா ஹேண்ட் பவரில் அது சிக்ஸில் போய் விழுந்த எல்லோரும் ஷாக்காகி பார்த்தாங்க.
உண்மையை தெரியலனாலும் இதான் உண்மை.
இது எப்போ நடந்ததுன்னா நைன்டி செவன் எனக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் லீவில் நடந்தது. இப்போ டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் ஆக போகுது.
ஆமாம்,
நீ பிறந்தது டூ தௌசண்ட் ஃபார்ட்டீன் என்ன?
அது தெரியும்
டூ தௌசண்ட் ஃபார்ட்டீன் நான் நைன்டி செவனில் அடிச்சிருக்கேன். அப்போ எவ்வளோ செவன்டீன் இயர்ஸ் கழிச்சு தான் நீ பிறந்திருக்க. ஓகே,
தெரியும்பா. ஆனால் இது உண்மைதான் தெரியும். அதுக்கு நான் இப்போ நீங்கள் அந்த மாதிரி தானே அடிச்சது.
ம் ஓகே, தேங்க்ஸ்டா. பந்து வெளியே போயிடுச்சு. பேட்டில் பட்டு வெளியே போனால் அவுட்டு, பேட்டில் படாமல் வெளியே போனால் நோ பால், ஃப்ரீ ஹிட் உண்டு.
ஆமாம் ஆமாம். ஓகே, இப்போ என்ன நடக்குது? பால்ல தேடுன்னு இருக்கான்.
பந்தை தேடிட்டு இருக்காங்க.
ஓகே
கொஞ்ச நேரம் நீ பேசு.
சரி.
வாய்ஸ் சேஞ்ச் பண்ணடா, இந்த வாய்ஸ் தான் நல்லா இருக்குடா.
சரி, நானா பேசணும்னா ஓகே.
Commentator Evin Christ. Okay mister Evin join.
இப்போ பால் எடுத்தியாச்சு. Okay okay. அடுத்தது எப்போ மேட்ச் விளாடலாம், அதை ரெக்கார்ட் பண்ணலாம்.
சரி, அடுத்து எப்போ ஒன்று இது பொங்கல் டிராபி மேட்ச்சு. அடுத்து ஈஸ்டர் டிராபி மேட்ச் இருக்கலாம். டூ டேஸ் ஹாலிடேஸ் இருக்குது இன்றைக்கும் நாளைக்கும். ஆனால் பசங்க யாரும் வரலை, அதனால் ரிப்பப்ளிக் டே டிராஃபி மேட்ச் இல்லை.
அதனால நாங்கள் ரெண்டு பேரும் விளையாடுவோம் இன்னைக்கு.
சரி,
எத்தனை மணி விளாடலாம்?
இன்றைக்கி மேட்ச் இல்லை, நாங்கள் ராஜாவூர் கோயிலுக்கு போகிறதுனால நாளைக்கு விளாடலாம்.
நாளைக்கு தான். அதான் நாளைக்கு நாளைக்கு நாங்கள் விளையாடுறது வந்து நாங்கள் சொல்லுவோம் என்ன மணின்னு.
ம் ஆனால் நீங்கள் ம் ஓகே.
நாலு மணி விளையாடுவோம்.
உனக்கு எக்ஸாம் இருக்கே?
அது அப்போ
எக்ஸாம் படித்தா தான் விளையாட்டு உண்டு, இல்லை கிடையாது.
சரி.
ம் ஓகே. பொங்கல் டிராபிக்கு நீங்கள் தரக்கூடிய சப்போர்ட்டை பொறுத்து தான் நாங்கள் ரிப்பப்ளிக் டே டிராஃபியை டெலிகாஸ்ட் பண்ணுவோம். சரியான சப்போர்ட் கிடைக்கலாம் பண்ண மாட்டோம். வீட்டுக்குள்ளே பந்து போனாலும் அவுட்டு,
தொட்டுட்டு வெளியே வந்து அவுட் இல்லை.
விட்டுட்டு வெளியே வந்தால் அவுட் இல்லை, ஜன்னல் கண்ணாடியில் பட்டால் அவுட்டு.
வீட்டுக்கு ஜன்னல் கண்ணனில் பட்டா அவுட்டு. அந்த ப்ளூ பில்டிங்கில் மே என்னது அந்த செங்கல் மேலெல்லாம் பட்டுன்னு வந்து அவுட் இல்லை. ஏற்கனவே ஒரு பிச்சாச்சுன்னா ஃபோரு, அதில் பட்டு பிச்சாகலைன்னா சிக்ஸு ப்ளஸ் அவுட்டு. அதுக்கப்புறம் கண்ணாடியில் பட்டுட்டு உள்ளே வந்தால் ரன்னே இல்லை, அவுட்டு. அதுக்கப்புறம் அந்த ப்ளூ பில்டிங்கில் எங்கள் காம்பவுண்ட் இருக்குது, அந்த செவரில் பிச்சாகாமல் பட்டா சிக்ஸு, பிச்சாயிட்டு பட்டா ஃபோரு. மேக்ஸி வீட்டில் பிச்சாகாமல் பட்டா ஃபோரு, பிச்சாயிட்டு பட்டா டூவு.
கரெக்டாக சொன்னடா. ஐசிசி ரூல்ஸை விட எங்கள் ரூல்ஸ் எல்லாம் பயங்கர படு பயங்கரமாக இருக்குது. புதுசாக யாராவது விளையாட வந்தால் ரூல்ஸ் தெரியாமல் திணறிடுவாங்க.
இவங்க இப்போ விளாண்டுருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் நிறைய வருஷமாக எங்கள் கூட விளாண்டுருந்தாலும் அவ்வளோ ரூல்ஸ் தெரியாது அவங்களுக்கு, ஃபுல்லாக தெரியாது, கொஞ்சம் தான் தெரியும்.
ம் ம் வாங்க.
அதனால சில ரூல்ஸில் அவுட் ஆனாலும் அவங்க வச்சுவாங்க, நாங்கள் அவுட் இல்லை அவுட் இல்லைன்னு நாங்கள் சொல்லுவோம் ரூல்ஸுன்னு. இது அப்படி சொல்லலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் உங்களுக்கு நாங்கள் சொல்லவே இல்லை இதை.
அப்பப்போ சண்டை போட்டு ரூல்ஸ் தெரியாமல் அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் வரலைன்னு சொல்லிட்டு போவாங்க. பாதி வெளியில் திருப்பி வருவாங்க.
அப்புறம் இன்னொருத்தன் திண்டுக்கல்லேருந்து வந்திருந்தான், அவன் இந்த மேட்ச் வரலையோ? சரி சரி.
ஸ்டாப் it.
ஆ ஸ்டாபின் வந்துட்டான்.
ஆமாம், அவன் பவுலிங் வந்து நீங்கள் போட்டிருக்கணும்.
ஆ
இப்போ இல்லை, முன்னாடி ஒரு மேட்ச் பவுலிங் பண்ண நாங்கள் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டோம். சும்மா த்ரோ தான் பண்ணுவான், ஆனால் எல்லாரும் அவுட்டு. எத்தனை தடவை சிக்ஸ் அடிச்சுவான் இப்படியெல்லாம். ஆனால் புதுசு தான் இவன் பே கிரிக்கெட்டுக்கு. இப்போ நாங்கள் விளாடுறது தான் அவனுக்கு ஃபஸ்ட் டைம் கிரிக்கெட் விளாடுறது.
ம் அவன் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கான். அவங்க வீடு அந்த விவசாய நிலங்களுக்கு மத்தியில் இருக்குது.
அவங்க ஃபுட்பால் மட்டும்தான் விளாடுவாங்க எப்போ. அதுவும்
ஆனால் கார் இது பைக்கு எல்லாம் ஓட்டும். ஆனால் அவன் கிரிக்கெட் விளையாட தெரியல. வந்தவொடனே ஒரு ஓவர் எத்தனை பால்னு கேட்டான்.
நான் ஆறு பால்னு சொன்னோம். ரூல்ஸ் எல்லாம் நாங்கள் சொன்னோமா. அதுக்கப்புறம் அவன் வந்து நாங்கள் சொன்ன அப்புறம் பவுலிங் ஸ்டைலு போடனா போடு, போட வேண்டான்னா போடாதேன்னு. யார் வேணாலும் பவுலிங் ஸ்டைல் போடலாம், பவுலிங் ஸ்டைல் போட வேண்டான்னா பவுலிங் ஸ்டைல் போடாமல் த்ரோவே போடலாம். இவன் த்ரோ போட்ட த்ரோவை நீங்கள் பார்த்துருக்கணும், எப்படி எல்லாம் விக்கெட் போச்சுன்னு. என் பால் எல்லாம் தெரிச்சுன்னு போச்சு. எங்கள் அப்பாவுக்கு ஒரு பாலை கூட அடிச்ச விடாட்டான், திணறடிச்சான். ஆனால் ஒரே ஒருத்தன்ட தான் அவுட்டானா என்னண்டா பவுலிங்கில்.